அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, என் போன்ற மாணவ மாணவிகளே, நான் உங்களுக்கு மத்தியில் வேண்டாம் கந்தூரி உருஸ் என்ற தலைப்பில் சுற்றுரையாற்ற வந்துள்ளேன். இதை கேட்டு பயனடைந்த நன்மக்களாக அல்லாஹ் நாம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. நபி வழி நடந்தால் நரகம் இல்லை, இதை நாடாத பேருக்கு சொர்க்கம் இல்லை, சொர்க்கம் இல்லை என்று ஒரு கவிஞர் பாடிய பாடலை நம் இஸ்லாமிய பெருமக்கள் மிகவும் ரசித்து கேட்கின்றனர். ஆனால் இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்தவர்களின் வாழ்க்கை நம்முடைய நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த பிரகாரம் அமைந்திருக்கிறதா என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். வேண்டாம் மாற்று மத கலாச்சாரங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் பிற சமுதாயவர்களுக்கு ஒப்பாக நடக்கிறார்களோ அவர் அவர்களை சார்ந்தவர். நூல் தபரானி. அன்பிற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, நபியவர் கூறிய மேற்கண்ட ஹதீஸை சற்று சிந்தித்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ்வின் இன்றைக்கு நீங்கள் தர்கா கந்தூரி என கொண்டாடுகிறீர்களே, இதற்கு மாற்று மதத்தவர்கள் கொண்டாடக்கூடிய திருவிழாக்களுக்கும் கொஞ்சமாவது வித்தியாசம் இருக்கிறதா? அவர்கள் யானையோடு ஊர்வலம் கொண்டாடுகிறார்கள், நீங்கள் யானையோடு சினிமா பாட்டுக்களை கொட்டெடுத்துக் கொண்டு கொடியேற்று விழாவை கொண்டாடுவீர்கள். அவர்கள் தேர் இழுத்தால் நீங்கள் சந்தனம் கூடு உருஸ் கொண்டாடுவீர்கள். அவர்கள் சிலைக்கு பட்டுடுத்தி மாலை போட்டால் நீங்கள் கபரிலே பச்சை போர்வையை போத்தி பூ போடுவீர்கள். அவர்கள் சிலைகளிடம் பிரார்த்தனை செய்தால் நீங்கள் கபரிலே கையேந்துகிறீர்கள். அவர்களின் விழாக்களிலே ஆண்களும் பெண்களும் ஒருவருக்கொருவர் கண்டுகளித்தால் நீங்களும் தர்காவிலே ஆண்களும் பெண்களும் கண்டுகளிக்கிறீர்கள். இப்படி மாற்றி சமுதாயவர்களுக்கு ஒப்பாக நடத்தப்படும் தர்கா திருவிழாக்கள் நபி அவர்கள் காட்டி தந்தவையா? பெரியோர்களே, தாய்மார்களே, சற்று சிந்தித்து பாருங்கள். இதோ கபர்களை தர்காக்களாக கட்டி வழிபாடு நடத்துபவர்களின் நபி அவர்களின் எச்சரிக்கை பாருங்கள். கட்டப்பட்ட கபர்களை தரைமட்டமாக்குங்கள். உயர்ந்திருக்கின்ற எந்த கபரையும் தரைமட்டமாக்காமல் விட்டுவிடக் கூடாது என்று எனக்கு கட்டளையிட்டனர். அறிவிப்பவர் அலி அலி எல்லாம் அன்போ. தர்கா கட்டி கந்தூரி கொண்டாடாதீர்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எனது கபரை விழா கொண்டாடும் இடமாக ஆக்கி விடாதீர்கள். என் மீது சலவாத்தை தெரியுங்கள். நீங்கள் எங்கிருந்தாலும் உங்கள் சலவாத்து எனக்கு எடுத்துரைக்கப்படும். அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. தர்கா கட்டினால் இறைவனின் சாபம் ஏற்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாம் மரணிப்பதற்கு முன்னால் நோயற்றிருந்த போது
ஒரு பத்து நிமிஷம் உட்காருங்க, அதுக்கப்புறம் போங்க.
சொல்றாங்க.
யூதர்களையும் கிறிஸ்துவர்களையும் அல்லாஹ் சபிப்பானாக. அவர்கள் தங்களின் நபிமார்களின் மண்ணறைகளை தர்காக்களாக ஆக்கிவிட்டனர் என்று கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய கபரை கூட விழா கொண்டாடும் இடமாக ஆக்கிவிடக் கூடாது என எச்சரிக்கை செய்திருக்கும் போது, இன்றைக்கு நாம் யார் யாருக்கெல்லாம் தர்கா கட்டி விழா கொண்டாடுகிறோம்? இது எவ்வளவு பெரிய பாவ செயல் என்பதை இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சற்று சிந்தித்து பாருங்கள். இறந்தவர்கள் நம்முடைய துவாவை கேட்க மாட்டார்கள். அவனே அல்லாஹ் உங்கள் இறைவன், அவனுக்கே அதிகாரம். அவனின்றி நீங்கள் யாரை அழைக்கிறீர்களோ அவர்கள் அணுவளவு அதிகாரம் படைத்தவன் அல்ல. நீங்கள் அவர்களை அழைத்தால் அவர்கள் உங்கள் அழைப்பை செவியேற்க மாட்டார்கள். செவியேற்று என்று வைத்துக் கொண்டாலும் உங்களுக்கு பதில் தர மாட்டார்கள். கியாமத் நாளில் நீங்கள் இணை கற்பித்ததை அவர்கள் மறந்து விடுவார்கள். நன்கறிந்தவனைப் போல் உமக்கு எவரும் அறிவிக்க முடியாது. அல் குர்ஆன் அத்தியாயம் முப்பத்தி அஞ்சு வசனம் பதிமூணு பதினாலு. மேற்கண்ட வசனத்தை சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ்வை இன்றி இறந்தவர்கள் யாரை அழைத்தாலும் அவர்கள் செவியேற்க மாட்டார்கள் என்று மறுமை இறைவன் நமக்கு எதிராக வருவார்கள் எனவும் இறைவன் தெளிவாக கூறியிருக்கும் போது, இன்றைக்கு நாம் அல்லாவிடம் கையேந்தாமல் தர்காவிலே கையேந்தக்கூடிய என் சமுதாய பெரியோர்களே, தாய்மார்களே, இது இறைவனுக்கு செய்யக்கூடிய மாபெரும் இணை கற்பித்தல் என்பதை மறந்து விடாதீர்கள். இந்த இணை இந்த இணை கற்பிக்கும் மாபாத செயலில் ஈடுபட்டால் இறைவன் ஒருபோதும் மன்னிக்க மாட்டான். இப்படிப்பட்டவர் ஒருபோதும் சொர்க்கம் போக முடியாது என இறைவன் எச்சரிக்கை செய்கின்றான். அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்வுக்கு இணை கற்பிப்பது அல்லாஹ் விலகப்பட்டதாக ஆக்கிவிட்டான். அவர்கள் சென்றடையும் இடம் நரகம். அநீதி இழைத்தவருக்கு எந்த உதவியாளர்களும் இல்லை. அல் குர்ஆன் அத்தியாயம் அஞ்சு வசனம் எழுபத்தி இரண்டு. எனவே தர்கா தர்கா வழிபாடுகளை விட்டு தவிர்த்து கொள்ளுங்கள். உங்கள் குழந்தைகளையும் குடும்பங்களையும் கரிக்கும் நரக நெருப்பை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நம்பிக்கை கொண்டோரே, உங்களையும் உங்கள் குடும்பத்தினரையும் கரிக்கும் நரக நெருப்பை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அதன் எரிபொருள் மனிதரும் கற்களும் ஆகும். அதன் மேல் கடுமையும் கொடூரமும் கொண்ட வானவர்கள் உள்ளனர். தமக்கு அல்லாஹ் ஏவியதை மாறு செய்ய மாட்டார்கள், கட்டளையிட்டப்பட்டதை செய்வார்கள். தர்கா வழி அல் குர்ஆன் அத்தியாயம் அறுபத்தி ஆறு வசனம் ஆறு. தர்கா வழிபாடு இது ஒரு கோயில் வழிபாடு. முஸ்லிம் கோயிலுக்கு போக மாட்டான், அது போல முஸ்லிம் தர்காவிற்கும் போக மாட்டான், கந்தூரி உருஸ் கொண்டாட மாட்டான். எனவே இந்த உண்மையை புரிந்த மக்களாக அல்லாஹ் நாம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் எம்பெருமான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும் இன்னும் அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும் சஹாபிய பெண்மணிகள் மீதும் மற்றும் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவளாக எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். நான் உங்கள் மத்தியில் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், வாடும் பெற்றோர்களும் வதைக்கும் பிள்ளைகளும். மதிப்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாகரீக உலகில் மனித சமூகத்தை பீடித்துள்ள மிக பெரும் சமூக வியாதிகளுள் ஒன்று வயோதிக பெற்றோர்களை வதைப்பதாகும். காலோன்றி நடக்க முடியாத தள்ளாத வயதினிலே விழுதுகளாய் பெற்றோர்களை தாங்க வேண்டிய பிள்ளைகள் தங்கள் அன்னையர்களை அல்லல் படுவோராக அலக்களிப்பது வார்த்தைகளில் வடிக்க இயலாத மாபெரும் கொடுமையாகும். ஆம், இன்றைக்கு பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் மனித சமூகம் மிக பெரும் அலட்சிய போக்கில் உள்ளது. அமுதூட்டி வளர்த்த பெற்றோர்களை அரவணைக்க வேண்டிய பிள்ளைகள் அவர்களின் மன விருப்பங்கள் என்ன, அவர்களின் தேவைகள் என்ன என எந்த ஒன்றையும் அறியாமல் அவர்களை தவிக்க விட்டு விடுகின்றனர். இதற்கு இஸ்லாமிய சமுதாயமும் விதிவிலக்கல்ல. பெற்றோர்களை வதைப்பது பெரும் பாவம் என்று எச்சரிக்கும் இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்த பலரும் பெற்றோர்களை பரிதவிக்க விடுகின்றனர். இதனால் வயோதிக காலத்தில் அரைஜான் வயிற்றிற்காக கையேந்தும் நிலைக்கும் பெற்றோர்கள் தள்ளப்படுகின்றார்கள். சர்க்கரை வியாதி, இரத்த கொதிப்பு, கேன்சர், கண் பார்வை குறைபாடு, காது கேளாண்மை போன்ற கடும் வியாதிகளில் பாதிக்கப்பட்ட வயோதிகர்கள் தெரு ஓரங்களிலேயும் சாலையோரங்களிலேயும் சீரழிந்து கிடக்கின்றனர். நாளுக்கு நாள் அவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே வருகின்றது. சர்க்கரை வியாதியினால் பாதிக்கப்பட்ட ஒரு வயோதிக தாயின் கால்களில் ஏற்பட்ட காயத்தில் மலத்தில் மொய்க்கும் புழுக்களைப் போல் புழுக்கள் வடிந்தன. தாயை கவனிக்கும் மனமில்லா பிள்ளைகளை பார்க்கும் போது நமது உள்ளம் வெடித்து சிதறும் மனநிலைக்கே சென்று விட்டது. இந்த காட்சி நம்முடைய தமிழகத்தில் ஒரு இஸ்லாமிய குடும்பத்தில் கண்ட காட்சிகள். இது போன்ற அவல காட்சிகள் நம் கண்களை குளமாக்குகின்றது. இந்த பிள்ளைகளுக்கு உள்ளம் என்பதே கிடையாதா? இவர்கள் மனிதர்களா விலங்குகளா? நாளை இதே நிலைமை இவர்களுக்கு ஏற்பட்டால் இவர்களின் நிலை என்ன? படைத்த இறைவன் மறுமையில் விசாரிப்பானே என்கின்ற பயம் கிடையாதா? போன்ற பல கேள்விகள் நம் உள்ளத்தில் எழுகின்றன.
ஒவ்வொரு மனிதனும் தன்னை பெற்றெடுத்த பெற்றோர்களுக்கு பணிவிடைகள் செய்ய வேண்டும் என்றும் உபகாரங்கள் செய்ய வேண்டும் என்றும் மார்க்கம் வழிகாட்டுகின்றது. உடல் உழைப்பினாலும் செல்வத்தினாலும் எப்படியெல்லாம் பெற்றோருக்கு பாடுபடுவது சாத்தியமோ அத்தகைய அனைத்து வழிகளிலும் பெற்றோர்களுக்காக உழைக்க வேண்டும் என மார்க்கம் வழிகாட்டுகின்றது. வயோதிக பருவத்தில் அவர்களுக்கு பணிவிடை செய்வதை கட்டாய கடமையாக இஸ்லாம் வகுத்துள்ளது. இவ்வாறு இஸ்லாம் பெற்றோர்களை பேணவும் அவர்களை அரவணைக்கவும் ஏராளமான உபதேசங்கள் கூறுகின்றது. அவற்றில் சில உபதேசங்களை இந்த உரையில் நாம் காண்போம். وَقَلَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ, என்னை தவிர வேறு யாரையும் வணங்காதீர்கள். وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا, பெற்றோருக்கு உபகாரம் செய்யுங்கள் என்று உமது இறைவன் கட்டளையிட்டுள்ளான். இம்மா யப்லுகன்ன இன்தக்கல் கிபர அஹதஹுமா அவ் கிலாஹுமா, உம்முடன் இருக்கும் அவ்விருவரோ அவ்விருவரில் ஒருவரோ முதுமையை அடைந்து விட்டால் ஃபகுல் லஹுமா உஃபி வலா தன்ஹர்ஹுமா, அவ்விருவரை நோக்கி சீ என கூறாதே, அவர்களை விரட்டாதீர். வகுல் லஹுமா கௌலன் கரீமா, கண்ணியமிக்க சொல்லே அவர்களிடம் கூறுவீராக. வக்ஃபில் லஹுமா ஜுனாஹ துல்லி மினர் ரஹ்மதி, அன்புடன் பணிவே எனும் சிறகை அவ்விருவருக்காகவும் தாழ்த்துவீராக. வகுர் ரப்பி இர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா, நான் சிறுவனாக இருக்கும் போது என்னை இருவரும் பராமரித்தது போல் இறைவா அவ்விருவருக்கும் அருள் புரிவாயாக என்று கேட்பீராக என அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரானில் பதினேழாவது அத்தியாயத்தில் இருபத்தி மூணு இருபத்தி நாலாவது வசனத்தில் கூறுகிறான். மனிதனுக்கு அவனது பெற்றோரை குறித்தும் வலியுறுத்தினோம். அவனை அவனது தாய் பலவீனத்துக்கு மேல் பலவீனப்பட்டவளாக சுமந்தாள். அவன் பாலருந்தும் பருவம் இரண்டு ஆண்டுகள். எனக்கும் உனது பெற்றோருக்கும் நன்றி செலுத்துவாயாக, என்னிடமே திரும்பி வருதல் உள்ளது என அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரானில் நாற்பத்தி ஒன்னாவது அத்தியாயத்தில் ஐந்தாவது வசனத்தில் கூறுகிறான். தனது பெற்றோருக்கு நன்மை செய்யுமாறு மனிதனுக்கு வலியுறுத்தினோம். அவனை அவனது தாய் சிரமத்துடன் சுமந்தாள், சிரமத்துடனேயே ஈன்றெடுத்தாள். அவனை சுமந்ததும் பால்குடியை மறந்ததும் முப்பது மாதங்கள். அவன் தனது பருவ வயதை அடைந்து நாற்பது வயதை அடையும் போது, என் இறைவா, எனக்கும் எனது பெற்றோருக்கும் நீ செய்த அருட்கொடைக்கு நான் நன்றி செலுத்தவும் நீ பொருந்திக் கொள்ளும் நல்லறத்தை செய்யவும் வாய்ப்பளிப்பாயாக. எனக்காக எனது சந்ததிகளை சீராக்குவாயாக. என் இறைவா, நான் உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன், நான் முஸ்லிம்களில் ஒருவன் என்று கூறுகிறான். என் அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரானில் நாற்பத்தி ஆறாவது அத்தியாயத்தில் பதினஞ்சாவது வசனத்தில் கூறுகிறான். மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அன் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கால, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஃபகுல்து யா நபி அல்லாஹ் அய்யுல் அஅமால் அக்ரபு இலல் ஜன்னா. நான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சொர்க்கத்திற்கு மிகவும் நெருக்கமாக்கி வைக்கும் நற்செயல் எது என்று கேட்டேன். قال الصلاة على مواقيتها, தொழுகையை உரிய நேரத்தில் தொழுவது என்று கூறினார்கள். وقلت ماذا يا نبي الله, அடுத்து எது என்று கேட்டேன். قال بر الوالدين, பெற்றோருக்கு தாய் தந்தையருக்கு நன்மை புரிவது என்று கூறினார்கள். وقلت ماذا يا نبي الله, அடுத்து எது என்று கேட்டேன். قال الجهاد في سبيل الله, அல்லாஹ்வின் பாதையில் அறப்போர் புரிவது என்று கூறினார்கள். இது முஸ்லிமில் நூத்தி முப்பத்தி எட்டாவது ஹதீஸாக இடம்பெற்றுள்ளது. இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த செயலை நம்மில் எத்தனை பேர் செய்கிறோம்? நட்பு வட்டாரம் என்று வைத்துக் கொண்டு அவர்களுக்காக எதையும் செய்ய தயார். நண்பன் போன் செய்தால் உடனே ஓடோடி செல்வது, அவன் கூடவே அலைவது, டீ குடிப்பது என்று பல மணி நேரத்தை செலவழிக்கும் பலர். தன்னுடன் உறவாடுவதற்கு மிகவும் தகுதியானவர்கள் தனது பெற்றோர்கள் தான் என்று உணர வேண்டும். நபி அவர்கள் சொல்வதை கேளுங்கள். உலக மக்களிலேயே அழகிய முறையில் நட்பு கொள்வதற்கு முதல் தகுதியானவர்கள் பெற்றோர்கள் தான். இதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அன் அபு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு கால, அபு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஜா ரஜுலுன் இலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு மனிதர் வந்து, வகால யா ரசூலல்லாஹ் மன் அஹக்கு الناس பிஹுஸ்னி ஸஹாபா, நான் அழகிய முறையில் உறவாடுவதற்கு மிகவும் தகுதியானவர் யார் என்று கேட்டார். கால உம்முக, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னுடைய தாய் என்றார்கள். கால சும்மமன், பிறகு யார் என்று கேட்டார். கால உம்முக, நபி அவர்கள் உன்னுடைய தாய் என்றார்கள். கால சும்மமன், பிறகு யார் என்று கேட்டார். கால உம்முக, நபி அவர்கள் உன்னுடைய தாய் என்றார்கள். கால சும்மமன், பிறகு யார் என்று கேட்டார். கால சும்ம அபூக, நபி அவர்கள் உன்னுடைய தந்தை என்று கூறினார்கள். இது புகாரியில் இடம்பெற்றுள்ளது. தாய் தந்தையருக்காக செலவிடுதலை பற்றி மார்க்கம் நமக்கு வழிகாட்டுகின்றது. தாய் தந்தையருக்காக மாத வருமானத்தில் ஒரு தொகையை ஒதுக்கி செலவு செய்பவர்கள் எத்தனை பேர்? டிவி கேபிளுக்கு செலவு செய்கிறோம், இன்டர்நெட்டுக்கு செலவு செய்கிறோம், எதற்கெல்லாமோ செலவு செய்கிறேன்னா கடந்த மாதம் பெற்றோருக்கு எவ்வளவு செலவு செய்தோம்?
சோறு போட்டு விட்டால் போதுமா? அவர்களுக்கு உடை வாங்குவதில் கவனம் செலுத்தி இருக்கிறோமா? வேறு ஏதேனும் தேவை இருக்கிறதா என்றுதான் கேட்டிருப்போமா? நாம் சிறு வயதில் இருந்த போது நம்மை இப்படிதான் பார்த்தார்களா என்பதை சிந்தித்து அவர்களுக்காக செலவிட வேண்டும். இதை பற்றி அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனில் கூறுகிறான். தாம் எதை செலவிட வேண்டும் என்று உம்மிடம் கேட்கின்றனர். நல்லவற்றிலிருந்து நீங்கள் எதை செலவிட்டாலும் பெற்றோருக்காகவும் உறவினருக்காகவும் அனாதைகளுக்காகவும் ஏழைகளுக்காகவும் நாடோடிகளுக்காகவும் செலவிட வேண்டும். நீங்கள் எந்த நன்மையை செய்தாலும் அல்லாஹ் அதை அறிந்தவன் என அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனில் இரண்டாவது அத்தியாயத்தில் இருநூத்தி பதினஞ்சாவது வசனத்தில் கூறுகிறான். பெற்றோருக்கு பணிவிடை செய்வதே மாபெரும் தியாகம் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு மனிதர் வந்து அறப்போரில் கலந்து கொள்ள அனுமதி கேட்டார்கள். அதற்கு நபி அவர்கள், உன்னுடைய தாய் தந்தையர் உயிருடன் இருக்கின்றார்களா என்று கேட்டார்கள். அதற்கு அம்மனிதர், ஆம், உயிருடன் இருக்கின்றனர் என்று பதிலளித்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அப்படி என்றால் அவ்விருவருக்கும் பணிவிடை செய்து உதவி புரிவதற்கான ஜிஹாத் செய் என்று கூறினார்கள். இதை அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இது புகாரியில் மூவாயிரத்தி நாலாவது ஹதீஸாக இடம்பெற்றுள்ளது. பெற்றோருக்கு பணிவிடை செய்வது அல்லாஹ்வுடைய இறை உதவியை பெற்றுத்தரும் என்பதை ஒரு சம்பவம் நமக்கு விளக்கி காட்டுகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், முன்காலத்தில் மூன்று மனிதர்கள் நடந்து சென்றனர். அப்போது மழை பொழிந்தது. மலையிலுள்ள குகையில் ஒதுங்கினர். ஒரு பெரிய பாறை உருண்டு வந்து அக்குகை வாசலை அடைத்தது. அப்போது அவர்கள் தமக்குள், நீங்கள் செய்த நல்லறங்களில் மிகச் சிறந்ததை கூறி அல்லாஹ்விடம் பிரார்த்தியுங்கள் என்றனர். அவர்களில் ஒருவர், என் இறைவா, எனக்கு வயது முதிர்ந்த பெற்றோர்கள் இருந்தனர். நான் ஆடு மேய்க்க வெளியே சென்றுவிட்டு பிறகு பால் கறந்து பால் பாத்திரத்தை பெற்றோர்களிடம் கொண்டு வருவேன். அவர்கள் அருந்துவார்கள். பிறகுதான் என் குடும்பத்தாருக்கும் என் மனைவிக்கும் என் குழந்தைகளுக்கும் கொடுப்பேன். ஓர் இரவு தாமதமாக ஆகிவிட்டது. பெற்றோர்கள் உறங்கிவிட்டனர். அவர்களை எழுப்புவதை நான் விரும்பவில்லை. குழந்தைகள் பசியால் என் காலடியில் அழுதனர். விடியும் வரை இதே நிலை நீடித்தது. இறைவா, இதை நான் உனது திருப்தியை நாடி நான் செய்திருப்பதாக நீ அறிந்தால் நாங்கள் வானத்தை பார்க்கும் அளவு ஓர் இடைவெளி ஏற்படுத்து என்று கூறினார். அவ்வாறு பாறை விலகி ஓர் இடைவெளி உண்டானது. இதை இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இது புகாரியில் இடம்பெற்றுள்ளது. இது போன்ற நம்முடைய இக்கட்டான சூழ்நிலைகளில் இது போன்ற அல்லாஹ்வுடைய இறை உதவியை பெற்றுத் தரும் இது போன்ற பணிவிடைகளை நாம் செய்கிறோமா என்று ஒவ்வொருவரும் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். பெற்றோருக்கு பணிவிடை செய்யாதவன் செல்லும் இடம் நரகம்தான் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக எச்சரித்துள்ளார்கள். அவனுடைய மூக்கு மண்ணாகட்டும், இழிவடையட்டும், அவனுடைய மூக்கு மண்ணாகட்டும், அவனுடைய மூக்கு மண்ணாகட்டும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று முறை கூறினார்கள். அல்லாஹ்வின் தூதரே, அவன் யார் என்று கேட்கப்பட்டது. யார் வயதான தாய் தந்தையர்களில் அவ்விருவரையுமோ அவ்விருவரில் ஒருவரையுமோ பெற்று அவர்களுக்கு பணிவிடை செய்வதன் மூலம் சுவனம் புகவில்லையோ அவன்தான் என்று கூறினார்கள். இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இது புகாரியில் இடம்பெற்றுள்ளது. பெற்றோருக்கு நோவினை செய்வது பெரும் பாவமாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பெற்றெடுத்த தாய்மார்களுக்கு துன்பம் தருவதை நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு ஹராமானதாக விலக்கப்பட்டதாக ஆக்கியுள்ளார் என்று கூறினார்கள். இதை முகீரா பின் சுஃபார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றனர்.